ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Prabhu Astro T V. இன்னைக்கு நாம பார்க்க போறது கேது பகவானுடைய காரகத்துவங்கள். கேது ஒரு நிழல் கிரகம். ராகு கேது ரெண்டுமே நிழல் கிரகம். ராகு போலவே கேதுவுக்கும் எந்த ஆதிபத்தியமும் கிடையாது. ராசி கட்டத்துல எந்த சொந்த வீடும் கிடையாது. எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்தினுடைய பலன்களையும் அந்த அதிபதியினுடைய பலன்களையும் கொடுக்கக்கூடியவர்கள் ராகு கேது. ராகு போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை. ராகு எப்படி பொருளாதாரம், பணம், அயன சயன போகம் இதுலெல்லாம் உயரத்துக்கு கொண்டு போதோ, கேது இந்த விஷயம் எல்லாத்தையும் நமக்கு அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு புரிய வச்சு புரிய வச்சு தெளிய வச்சு தெளிய வச்சு அடிச்சு ஒரு ஞானத்தை கண்டிப்பா கொடுப்பார். கேது என்பது சந்நியாசம், துறவரம், சாமி தரிசனம், கோயில், தியானம், அமைதி, மௌனம், தனித்துவம், தனிமை, இதெல்லாத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம். ராகு வந்து எல்லாத்துலயும் நமக்கு வேணும் வேணும்னு ஒரு ஆசையை தூண்டுவார். கேது வந்து வேணா வேணான்ற ஒரு பிடிப்பற்ற தன்மையை நமக்கு கொடுப்பார். இதுதான் ராகு கேதுக்குள்ள வித்தியாசம். கேது திசை நடந்துச்சுன்னா எந்த விஷயத்திலையும் அதிகமா பிடிப்பு வச்சுக்க கூடாது, கேஷுவலா இருந்துக்கணும். நடக்கிறது நடக்கும், நல்லதாய் நடக்கும். கேது கிரகம் வந்து தாய் வழி பாட்டன் பாட்டியை குறிக்கக்கூடியவர்கள். தாயாருடைய அம்மா, தாயாருடைய பாட்டி, இவங்களுடைய தாயாருடைய சொந்தங்களை, முப்பாட்டனார்களை குறிக்கக்கூடியவர்கள். கேது ஒருத்தனுக்கு கெடுதல் செய்யணும்னா அவன் புத்தியை கெடுக்கும், சிந்தனையை கெடுக்கும், பைத்தியமாக்கும், தற்கொலை முயற்சிகளை தூண்டும், ஆணவத்தை தூண்டிவிடும், கடும் சொற்களை பேசவிருக்கும், கடும் வேகத்தை கொடுக்கும். இதையெல்லாம் கட்டுப்படுத்தணும்னா நல்லது. அதே சமயம் கேது என்பது கத்திரி கிரகம். எந்த விஷயத்தையும் கட் பண்ணக்கூடிய கிரகம். எந்த பாவத்துல அமர்ந்து இருக்கோ அந்த பாவத்தினுடைய பலன்களை கட் பண்ணும். அதுதான் கேது. எவ்வளவுலாம் சுருக்க முடியுது, எவ்வளவுலாம் நமக்கு புரிய வைக்க முடியுது, எவ்வளவு நம்மளை வந்து காயப்படுத்தி ஒரு நல்ல விஷயங்களை புரிஞ்சுக்க வைக்கிறோம்னா கேதுதான். கேது ஞான கிரகம். கேது என்பது விநாயகரை குறிக்கக்கூடிய கிரகம். கேதுவை வணங்க வேண்டும் என்றால் விநாயகரை வணங்க வேண்டும். கேதுவுடைய தொழில்கள்னு பார்த்துட்டோம்னா சித்த வைத்தியம், சித்த வைத்திய சாலை, சித்த வைத்திய கடை வச்சிருக்கிறது, சித்த மருந்து கடை வச்சிருக்கிறது, நூல் தெரிக்கிறவங்க, பட்டு நெய்கிறவங்க, தையல் மிஷின் வேலை செய்யறவங்க, டைலர், ஊசி ஊசி கோக்குறது என்பது கேதுவுடைய விஷயம். ஏன்னா ஊசி மாதிரி நமக்கு கொத்தி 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 பலன்களை கொடுப்பார். அதுதான் கேது. கேதுக்குடைய பலன்ல ஒரு வலி இருக்கும், ஒரு ஞானம் இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு வலியை வச்சு புரிய வைப்பார். அதுதான் கேது. கேது சந்திரனை சேரவே கூடாது. கேது போயிட்டு சந்திரனை பிடிக்குதுன்னா அதுதான் சந்திர கிரகணம். கேது என்பது செம்பாம்பு. சந்திரனை கேது நெருங்கவே கூடாது. நெருங்குச்சுன்னா மனநிலை பாதிப்பு, புத்தி வளர்ச்சியின்மை, கடும் கஷ்டம், இது எல்லாமே கண்டிப்பா கொடுக்கும். சந்திரன் கேது சேர்க்கை இருக்கவே கூடாது. சந்திரன் தான் மனம், சந்திரன் தான் குபேரன். கேது வந்து ஒரு சாமியார் கிரகம். இதை போய் ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா அந்த ஜாதகரை மிகுந்த கஷ்டத்துக்கு உள்ளாக்கும், மன உளைச்சலை அதிகமாக கொடுக்கும்.
இப்போ கேது எங்க எங்க இருந்தா நன்மை தீமைகளை கொடுப்பார்னு பார்ப்போம். லக்னத்துல கேது இருக்கவே கூடாது. ஏன்னா அந்த லக்னாதிபதியை தனிமைப்படுத்தி விடுவார், லக்னாதிபதியை சாமியாராக்கிடுவார். லக்னாதிபதி எப்போதும் கோயில் குளம்னு சுத்திக்கிட்டே இருப்பார். காசு பணம் அயனம் சயனம் உற்றார் உறவினர் குடும்பம் இந்த மேலெல்லாம் அவருக்கு எந்த ஈடுபாடும் வராது. தனித்தன்மையோடு தனிமையாக இருக்கணும்னு தான் யோசிப்பார். லக்னத்துல கேது என்பது இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த ஜாதகர் வந்து எந்த விஷயத்திலுமே பிடிப்பு இல்லாம இருப்பார். எதுவுமே தேவையில்லை, எதுவுமே முக்கியம் இல்லைன்ட்டு அவர் பாட்டும் அவர் போன போக்குல மனம் போன போக்குல போயிட்டு இருக்கும். இரண்டாம் இடத்திலும் கேது இருக்கக்கூடாது. இரண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்கு. இரண்டாம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா பேசாம அமைதியா மௌனமா இருந்துக்கணும், அதுதான் நல்லது. பேசணும்னா பேச பேச பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டே இருக்கும், பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், பேசவே கூடாது. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது குடும்பத்தை எவ்வளவு எவ்வளவு சுருக்க முடியுமோ சுருக்கிடுவார். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது நம் மனதுக்கு பிடித்த குடும்பத்தினரை நம்மிடமிருந்து பிரித்து வைத்து நம்மை கஷ்டத்துக்கு ஆளாக்குவார். குடும்பத்திலிருந்து நம்மளை எட்டக்க தள்ளி வச்சிருவார் ரெண்டாம் இடத்து கேது. ஏன்னா கத்திரி கிரகம் போய் குடும்பத்துல இருக்கும்போது கத்திரிச்சு வெளியே கொண்டு வந்துரும். அதே சமயம் நமது தனம், வருமானம், வேலை வாய்ப்பு இதை வந்து குறைச்சிருவார். கேது திசை நடக்கும்போது நாம் வளர்ச்சி அடையவே முடியாது. அதுவும் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தன ரீதியாக நமக்கு வளர்ச்சி இருக்கவே இருக்காது. இன்கிரிமெண்ட் வேணும்னு நினைப்போம், கிடைக்காது. பதவி உயர்வு வேணும்னு நினைப்போம், கிடைக்காது. ஒரு வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி வேணும்னு நினைப்போம், கிடைக்காது. ஏன்னா கேது அதை கொடுக்க மாட்டார், தடங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். மூணாம் இடத்துல கேது இருக்கிறது என்பது அவங்களை ஒரு பிடிவாதக்காரங்களா மாற்றும். அப்படின்னு கேட்க மாட்டாங்க, பிடிவாதமா அவங்க நினைக்கிறத செய்யணும்னு அடம் பிடிப்பாங்க. கேது மூன்றாம் இடத்துல இருக்கும்போது எழுத்துத்துறையில இருந்தாங்கன்னா சிறப்பா வரும். ஏன்னா மூன்றாம் இடம் தான் கை எழுத்து. இந்த மூன்றாம் இடத்துல போய் கேது அமர்றாரு அப்படின்னா விநாயகர் எப்படி தன் துதிக்கையை வச்சு எழுதினாரோ அந்த மாதிரி எழுத்துத்துறையில ஈடுபட்டோம்னா சிறப்பா வரலாம். கேது நான்காம் இடத்துல இருக்கும்போது சிறப்பான விஷயம் இல்ல. நான்காம் இடத்து வீடு, வண்டி, மனை, யோகம், தாய் சுகம் இதெல்லாத்தையுமே கெடுத்துருவார். நான்காம் இடத்துல கேது இருக்கவே கூடாது. ஐந்தாம் இடத்திலும் கேது இருக்கக்கூடாது. புத்திர தோஷம், புத்திரம் இல்லாமல் போறது, டெஸ்ட் டியூப் பேபி தான் போகும். ஐந்தில் கேது. பூர்வ புண்ணிய தோஷம், தாய் வழி பாட்டன் பாட்டியார்களின் தோஷம் நமக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால தாய் வழி பாட்டன் பாட்டியார்களை வணங்கி வந்தால் ஐந்தாம் இடத்து கேது நமக்கு நன்மை செய்வார். ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது என்பது சிறப்பான விஷயம். ஆறாம் இடத்து தீமை விஷயங்களை, நோய்களை, கடன்களை கட்டுப்படுத்துவார். கடன் வாங்கினாலும் அதனை அடக்கி வைப்பார். மேற்படி கடனை வாங்கக்கூடாது என்ற ஒரு அறிவையும் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஆறாம் இடத்துல கேது இருக்கும்போது கடன் வாங்க வைக்க மாட்டார். வாங்கினாலும் அந்த கடன் மூலமா நமக்கு பிரச்சனையை கொடுத்து அந்த கடனை இனிமே வாங்கக்கூடாதுன்னு முடிவெடுக்க வைப்பார். ருணரோக சத்துருக்களை வெல்லக்கூடிய வல்லமையை கண்டிப்பா கொடுப்பார். எதிரிகளை கட் பண்ணுவார். எதிரிகள் அதிகமா இருக்க மாட்டாங்க. கேது ஆறுல இருக்கு. கேது ஏழுல இருக்குது என்பது திருமண தோஷம், திருமணம் நடக்காமல் போவது, சாமியாரா போறது, அயன சயன போக சுகம் கிடைக்காமல் போறது, இந்த தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கும். எட்டில் கேது இருப்பது என்பது ஒரு இருக்கக்கூடாத அமைப்பு. ஏன்னா வந்து எட்டு என்பது ஒரு ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம்.
மறைவு ஸ்தானம். இதுல போய் கேது அமர்றாருன்னா அந்த மறைந்த விஷயங்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்துவார். அந்த மறைந்த விஷயங்கள் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய சுகங்களை கட்டுப்படுத்தி கெடுத்து விடுவார். எட்டுல கேது இருந்தாங்கன்னா அவங்க திருமணம் பண்ணாங்கன்னா திருமணம் நிலைக்காது. அவங்க திருமணம் மனைவி கணவன் மூலியமா அவங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் வராது, டைவர்ஸ்ல போய் முடியும். அதனால எட்டாம் இடத்துல கேது இருக்கும்போது தெய்வ பக்தி அவசியம். சாமியை கும்பிடுங்க, தெய்வத்தை வணங்குங்க, கடவுள் கண்டிப்பா துணை இருப்பார். எட்டாம் இடத்துல கேது இருக்கும்போது திருமண வாழ்க்கை மீது அதிக பற்று வைக்க கூடாது, சுகபோகங்கள் மீது அதிக பற்று வைக்க கூடாது. வேற வேலை, தொழில், சம்பாத்தியம் இதை பத்தி யோசிச்சுட்டு அது மேலேயே கவனம் வச்சுட்டு போறது சிறப்பு. ஒன்பதில் கேது என்பது ஆன்மீக ஸ்தானம். ஒன்பதாம் இடத்திலே ஆன்மீக கிரகம் கேது வந்து அமர்வார். அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து ஒரு ஞானம் மூலமா ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா கொடுப்பார். ஞானம் மூலயமா ஆன்மீகம் மூலயமா ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா கொடுப்பார். அதனை நன்வழியில பயன்படுத்திக்கணும். பத்தாம் இடத்துல கேது என்பது தொழிலை சுருக்கி விடுவார். பத்தாம் இடத்துல கேது இருந்தாலே அவங்க தொழில் செய்யறது ரொம்ப சிரமமா இருக்கும். தொழில் மூலியமா வருமானம் அதிகமா இருக்காது, வருமான குறைவு ஏற்படும், தொழில இருந்து தொய்வு ஏற்படும். ஒரு தொழில் நல்லா செய்யறாங்க, கேது தசை இடையில வந்துடுச்சுன்னா அந்த தொழில் அப்படியே குறைஞ்சுக்கிட்டே வரும். அந்த மாதிரி ஒரு தொழிலை சுருக்கி கொடுத்துருவார் கேது. அதான் பிரச்சனை. தொழில் மூலியமா வர வருமானத்தை சுருக்கிடுவார் கேது. வேலை மூலியமா வரக்கூடிய வருமானத்தை சுருக்கிடுவார் கேது. பதினொன்னுல கேது என்பது கோயில் கட்டணும்னு நினைச்சாங்கன்னா சிறப்பான யோகத்தை கொடுக்கும். ஏன்னா பதினொன்னு லாபம், கேது ஞானம், ஆன்மீகம். ஆன்மீகத்துக்கு செலவு செய்யணும்னா கேது பதினொன்னுல இருக்கும்போது லாபத்தை கொடுப்பார். அதை விட்டுட்டு மற்ற விஷயங்களுக்கு நாம போகணும் சம்பாதிக்கணும்னு நினைச்சோம்னா அந்த கேது நம்மை வளர்ச்சி அடைய விட மாட்டார். பதினொன்னுல கேது என்பது மோட்சஸ்தானம், மயன சயன போகஸ்தானத்துல போய் பன்னெண்டு இருக்கார் அப்படின்னா கடைசி காலத்துல இவங்க எல்லாத்தையும் குடும்பத்தையும் விட்டுட்டு துறவரத்துல இருப்பாங்க அல்லது தனிமையில இருப்பாங்க. கடைசி காலத்துல சாமியாரா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அல்லது தனிமையில யாரும் பார்த்துக்க ஆள் இல்லாம கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு. பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா நம்ம உடலை வந்து எந்த அளவுக்கு பாத்துக்கிறோமோ அது ரொம்ப நல்லது. ஏன்னா பிற்காலத்துல நமக்கு தனிமையில இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால உடம்ப பத்திரமா பாத்துக்கணும். அந்த உடம்பை வந்து நல்ல திடகாத்திரமா வச்சுக்கிட்டு நல்ல தெம்பா வச்சுக்கணும். அப்படி இருக்கும்போது கஷ்ட காலத்தை வரும்போது நாம் கண்டிப்பாக சமாளிக்கலாம். இன்னும் ஒண்ணு, கேது போய் பன்னெண்டுல அமரும் போது அயன சயன போகம் செலவுகளை கட்டுப்படுத்துவார். செலவுகளை வைக்கவே மாட்டார். தீய விஷயங்களில் நம்மை ஈடுபட வைக்க மாட்டார். அதுதான் ஒரு விஷயம். மீண்டும் அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.